முருகாசரணம். மயிலுமயிலும் சேவலும் துணை. இன்று பக்குவ ஆச்சார என துவங்கும் அவிநாசி தல திருப்புகழ் பாடல் இடம் வருகிறது. இன்று ஆயிரத்தி தொண்ணூறாம் பதிவில் அறுநூற்று ஐம்பதாவது திருப்புகழ் பாடலை பதியும் பேற்றை குகன் அளித்திருக்கிறார். திருப்புகழ் பாடல்களை இதுவரை யாரும் இத்துணை பாடல்களை பொருளோடு பட விளக்கத்தோடு பதிவு செய்ததாக யான் அறியேன். அதோடு கந்தர் அந்தாதி, திருவகுப்புகள், விருத்தங்கள் மற்றும் சான்றோர்களின் சிவபுராணம், கந்தர்கலிவெண்பா ஆகிய அனைத்தையும் பதிவு செய்தவர் வேலவர்தான். அருணகிரி பெருமான் கூறியது போல, மாயமாக வந்து என்னை பற்றியுள்ள துர்க்குணங்கள் என்னை விட்டு பிரியவும், அந்த ஞான உபதேசமே எனக்கு காக்கும் ஆயுதமாக மாறி பாசம் யாவும் அற்றுப்போகும்படி உடனிருந்து இந்த நாள்களில் பதிவு செய்த குருநாதரின் அற்புதமான அழகிய திருவடிகளை நான் என்று மறவேன். அவிநாசி பொய்க்கலி போமாறு மெய்க்கருள் என்கின்ற வரிக்கு விளக்கத்தை இறுதியில் பார்ப்போம். தற்பொழுது பாடலையும் பொருளையும் கேட்போம். முருகாசரணம்.
பக்குவ ஆசார லக்ஷண சாகாதி பக்ஷண மாமோன சிவயோக.
பக்குவ ஆசார லக்ஷண
சாகாதி பக்ஷண மாமோன சிவயோக. பக்தியில் ஆறாறு தத்துவ மேல் வீடு பற்று நிராதார நிலையாக.
பக்தியில் ஆறாறு தத்துவ மேல் வீடு பற்று நிராதார நிலையாக.
அக்கணமே மாய துர்க்குணம் வேறாக அப்படையே ஞான உபதேசம்.
அக்கணமே மாய துர்குணம் வேறாக
அப்படையே ஞான
உபதேசம்.
உபதேசம். அக்கரவாய் பேசு சத்குருநாதா உன் அற்புத சீர்பாதம் மறவேனே.
அக்கரவாய் பேசு சத்குருநாதா உன் அற்புத சீர்பாதம் மறவேனே.
உக்கிர வீராறு மெய்ப்புயனே நீல உற்பல வீராசி மணநாத.
உக்கிர வீராறு மெய்ப்புயனே நீல உற்பல வீராசி மணநார
ஒத்த நிலா வீசு நித்தில நீராவி உற்பல ராஜீவ வயலூரா.
ஒத்த நிலா வீசு நித்தில நீராவி உற்பல ராஜீவ வயலூரா.
பொக்கமில வீர விக்ரம மாமேனி பொற்பிரபயாகார அவிநாசி.
பொக்கமிலா வீர விக்ரம மாமேனி பொற்பிரபயாகார அவிநாசி.
பொய்க்கலி போமாறு மெய்க்கருள் சீரான புக்கொளியூர் மேவு பெருமாளே.
பொய்கலி போமாறு சீரான புக்கொளியூர் மேவு பெருமாளே.
மெய்க்கருள் அக்கணமே மாய துர்க்குணம் வேறாக அப்படையே ஞான உபதேசம்.
அக்கணவாய் பேசு சத்குருநாதாவுன் அற்புத சீர்பாதம் மறவேனே.
பொய்க்கலி போமாறு மெய்க்கருள் சீரான புக்கொளியூர் மேவு
பெருமாளே.
புக்கொளியூர் மேவு
பெருமாளே.
பக்குவ ஆசார லட்சண சாகாதி பட்சண மாமோன சிவயோகர். பக்குவமான தக்கதான ஆச்சார நிலையில் நின்று லட்சணமான பொருந்தியதான சாகாதி பச்சிலை முதலான உணவையே உண்டு சிறந்த மோன நிலையிலே நிற்கும் சிவயோகிகள் பக்தியில் ஆறாறு தத்துவ மேல்வீடு பற்று நிராதார நிலையாக தங்களுடைய பக்தி நிலையிலே முப்பத்தாறு தத்துவங்களுக்கும் மேற்பட்டதாக உள்ள மோட்ச வீட்டை பற்றுவதானதும் எப்பற்றுகளும் அற்றதானதுமான நிலையாக நிலையை நான் அடைவதாய் அக்கணமே மாய துர்க்குணம் வேறாக அப்படியே ஞான உபதேசம். அந்த க்ஷணமே அந்த நிலையை அடைந்தவுடனே மாயமாக வந்து என்னை பற்றியுள்ள துர்க்குணமெல்லாம் வேறாக என்னை விட்டு ஒழிய, அல்லது துர்க்குணமெல்லாம் மாய்ந்து என்னை விட்டு பிரிய அப்படையே ஞான உபதேசம். அந்த ஞான உபதேசமே படையாக, ஞானமே வாட்படையாக அக்கு அற வாய்ப்பேசு சத்குருநாதா உன் அற்புத சீர்பாதம் மறவேனே. அக்கு அற பாசத்தின் உரிமையெல்லாம் அற்று போகும்படி வாய்ப்பேசு உபதேசி மொழியை வாய்விட்டு உரைத்த சத்குருநாதனே, உன் அற்புத அழகிய திருவடிகளை நான் மறவேன். உக்கிர வீராறு மெய்ப்பொயனே நீல உர்பல வி ராசி மணநார. உக்கிர ஊக்கம் மிக்க பனிரெண்டு புயங்களை உடையவனே, மெய்ப்பொயனே உண்மை நெறியை காட்டும் புயங்களை உடையவனே, நீரோர்பல வி மலர்களின் ராசி கூட்டங்களின் நறுமணம் வீச ஒத்த நிலா வீசு நித்தில நீராவி உர்பல ராஜீவ வயலூரா. பொரிந்தனதாக உள்ள நிலவொளி வீசுவதும் முத்து போல தெளிவு உள்ளதுமான நீராவி நீர்நிலைகள் உர்பலம் குவளை மலரையும் ராஜீவம் தாமரையையும் கொண்ட வயலூர் பெருமானே. பொக்கமிலா வீர விக்ரம மாமேனி பொற்பிரபை ஆகார அவிநாசி. பொக்கம் பொய்யில்லாத மெய்மையான வீரம் கொண்டவனே, விக்ரம பராக்கிரமசாலியே, மாமேனி அழகிய மேனி நிறம் பொன்னொழி வீசும் தேகத்தை உடையவனே, அவிநாசி என்னும் தலத்திலே பொய்க்கலி போமாறு மெய்க்கு அருள் சீரான புக்கொளியூர் மேவு பெருமாளே. பொய்க்கலி போமாறு கலியின் பொய்மை அசத்திய நிலை நீங்குமாறு இறைவனுடைய திருவருளின் மெய்மை நிலை சீரோங்கி புகழோங்கி விளங்கினதுமான திருப்புக்கொளியூர் எனும் தலத்திலே வீற்றிருக்கும் பெருமாளே, உனது அழகிய திருவடிகளை நான் மறவேன்.
முருகாசரணம். திருப்புகழ் பாடலையும் விளக்கத்தையும் கேட்டோம். சிறப்பு உரையை பார்ப்போம். நாதா குமரா நம என்று அரணார் ஓதா என ஓதியது எப்பொருள்தான் என்று கந்தர் அனுபூதியிலே சமாதானமாக கேட்டு பார்த்தார். கிடைக்கவில்லை. செயலாங்கனுக்கு எனும் மதுராந்தகத்து வட திருச்சிற்றம்பலத்து திருப்புகழிலே சிவபெருமானுக்கு உரைமால செயல் மாண்டு சித்தமவிழ் நித்தத்துவம் பெற பகர்ந்த உபதேசம் சிறியேன் தனக்கு முறை செயல் சற்றும் குருத்துவம் குறையுமோதான். பேச்சற்று போய் செயலிழந்து மனம் அழியும்படியாக என்றும் உள்ளதாகிய தன்மையை பெற சிவபெருமானுக்கு கூறிய அந்த உபதேசத்தை சிறியவனாக எனக்கும் நீ சொல்லி உதவினால் கொஞ்சமேனும் உனது குருமூர்த்தியாம் பதவி குறைந்திடுமோ என்ன என்று அனுப்பி கேட்கிறார். யான் தான் எனும் சொல் இரண்டும் கெட்டால் அன்றி யாவருக்கும் தோன்றாத சத்தியம் என்பதால் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று பணிந்து கேட்டார். அந்த உபதேசம் தனக்கு கிடைக்க பெற்றது. அதை இந்த பாடலிலே அக்கற வாய்ப்பேசு குருநாதா என்றார். உலக பசு பாச பந்தங்கள் என்மேல் வைத்திருந்த ஆதிபத்தியம் அகன்று போக உபதேச மொழியை வாய்விட்டு உரைத்த சத்குருநாதனே என்கிறார். செவ்வான் உருவில் திகழ் வேலவன் அன்று ஒவ்வாதது என உணர்வித்ததை யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பதமே என்று உணர்ந்து அமரும் பதி கேள் அகமாம் எனும் இவ்விமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா, கூகாயன என் கிளை கூடி எழ போகாவகை மெய்ப்பொருள் பேசியவா, அரிதாகிய மெய்ப்பொருளுக்கு அடியேன் உதா உபதேசம் உணர்த்தியவா என்று கந்தர் அனுபூதியிலே போற்றுகிறார்.
அவிநாசி பொய்க்கலி போமாறு என்பதற்கு விளக்கத்தை பார்ப்போம். அவிநாசி வழியாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சென்றார். அவர் ஒரு தெருவழியாக செல்லும் பொழுது இரண்டு வீடுகளில் ஒன்று முழு மங்களகரமானதாகவும் மற்றொன்று ஆழ்ந்த சோகத்துடனும் இருப்பதைக் கண்டார். எதிரெதிர் வீடுகளிலிருந்து இரண்டு முரண்பாடான குறிப்புகள் வருவதை கேட்டார். ஒன்று மகிழ்ச்சியை எதிரொலிக்கும், மற்றொன்று சோகமாக. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் விசாரித்ததில் இந்த இரண்டு வீடுகளிலிருந்தும் ஒரே வயதுடைய இரண்டு பிராமண சிறுவர்கள் ஏரியில் குளிக்கச் சென்றார்கள். ஒருவனை ஒரு முதலை கவ்விக்கொண்டு சென்று விட்டது. மற்றொரு சிறுவனுக்கு எதிர் வீட்டிலே உபநயனம் நடந்து கொண்டிருந்தது. அதனால் எதிர் வீட்டுக்காரர்கள் மனம் நொந்திருந்தார்கள் என்றறிந்தார். இதை கண்டு மிகவும் மனம் நொந்த சுந்தரமூர்த்தி நாயனார் சிறுவன் முதலையால் கொல்லப்பட்ட குளத்திற்கு சென்று இறந்த குழந்தையை உயிர்த்தெழச் செய்ய சிவபெருமானை வேண்டி ஆத்மார்த்தமான பாடலை பதிகத்தை பாடுகிறார். உரைப்பார் ஊரை உகந்து உள்க வல்லார் தங்கள் உச்சியாய் அரைக்கடு அறவா ஆதியும் அந்தமும் ஆனாய் புரைகாடு சோலை புக்கொளியூர் அவிநாசியே கரைக்கால் முதலை பிள்ளை தரச் சொல்லு காலனையே பிள்ளை தரச் சொல்லு காலனையே பிள்ளை தரச் சொல்லு காலனையே என்று பாடினார். அவருடைய பிரார்த்தனைக்கு பதில் கிடைத்தது. அந்த ஏரி தண்ணீரால் எழும்ப ஆரம்பித்தது. அதிலிருந்து முதலை வெளிப்பட்டு குழந்தையை எட்டு வயது முழுமையாக வளர்ந்த பையனாக உமிழ்ந்தது. அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும் வகையிலே சிறுவன் விபத்தை சந்தித்ததை விட மிகவும் அழகாக இருந்தான். மேலும் அவர் காலப்போக்கில் பொருத்தமான வளர்ச்சியின் அறிகுறிகளை காட்டினார். சுந்தரரின் இந்த அதிசயத்தைக் கண்டு அனைவரும் வியந்தார்கள். சிறுவரின் பெற்றோர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து சுந்தரரின் பாதங்களை தழுவினார்கள். சுந்தரர் சிறுவனை கோவிலுக்கு அழைத்துச் சென்று அவிநாசியப்பரை வணங்கினார். சுந்தரர் தானே அந்த சிறுவனுக்கு புனித நூல் விழா நடத்தினார். கலிகாலத்தில் அமானுஷ்யமான நிகழ்ச்சிகள் நடக்குமா என்று சந்தேகப்படுபவர்களுக்கு இது ஒரு சத்தியமான பதில் என்று அருணகிரியார் பாடுகிறார். இதையே தான் கொங்கிலுயிர் பெற்று வளர் தென்கரையில் அப்பர் அருள்கொண்டு உடல்பொற்று பொருள் அருள்வாயே என்று அவிநாசியப்பர் அருளால் அந்த குழந்தை உயிர் பெற்று வளர்ந்து தென்கரையிலே வெளிவந்த ரகசியத்தை எனக்கு சொல் என்று ஐங்கரனை ஒத்த மனம் என்று திருப்புகழிலே கேட்டிருக்கிறார். முருகாசரணம் குகார்ப்பணமஸ்து.